தேவேந்திர குலத்தின் பேரரசே, தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் நிறுவன தலைவர் அவர்களே, நாங்கள் என்றும் போற்றி வணங்கும் எம் தலைவர் தமிழக வேந்தர் அவர்கள் இன்று மீண்டும் தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டதில் பெருமகிழ்ச்சி அடைந்து தலைவர் அவர்களை வாழ்த்தி வணங்குகிறேன். இந்த இயக்கத்தின் செயல்பாடுகளில் மிகவும் கட்டுக்கோப்பாகவும் கட்டுப்பாட்டுடனும் இந்த இயக்கத்தை வழிநடத்தி செல்லும் ஆற்றல் மிகு எங்கள் பொதுச் செயலாளர் அவர்களுக்கு எனது வணக்கத்தையும் வாழ்த்துதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இயக்கத்தின் மாநில இளைஞரணி தலைவராக இருக்கும் மருத்துவர் வியங்கோ பாண்டியன் அவர்களையும் தேவேந்திரகுல சமூகத்தின் இளவரசி அறிவாயுதத்தை ஏந்தி அரசியல் களம் காணும் எங்கள் மாநில மகளிர் அணி தலைவி அவர்களுக்கும் எனது வணக்கத்தை பதிவு செய்து கொண்டு, இந்த மாநில பொதுக்குழு கூட்டத்துக்கு சிரத்தையோடு அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து தலைவர்களுக்கு உதவியாக இருந்து இந்த கூட்டத்தை சிறப்பாக ஏற்பாடு செய்து கொடுத்த அனைத்து மாநில பொறுப்பாளர்களுக்கும் மண்டல பொறுப்பாளர்களுக்கும் நான் வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாநில பொதுக்குழு கூட்டத்தில் நிறைய தீர்மானங்கள் தலைவர் அவர்களால் நிறைவேற்றப்பட்டு நமக்கு அறிவுறுத்தலாக சொல்லப்பட இருக்கிறது. இந்த வேளையில் நாம் இந்த மாநில பொதுக்குழு வாயிலாக பொதுக்குழு உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய நாம் அனைவரும் எதிர்வரும் 2026 சட்டமன்ற தேர்தலிலே தலைவர் அவர்களை சட்டமன்றத்தில் சட்டமன்ற உறுப்பினராக ஆக்கி தீர்வதை என்பதை முழு தீர்மானமாக ஏற்று நாம் செயல்பட வேண்டும் என்பதை நான் கோரிக்கையாக உங்கள் முன் வைக்கிறேன். தலைவர் அவர்களின் தலைமையின் கீழ் தமிழகம் பெரும் வளர்ச்சி, பெரும் முன்னேற்றத்தை அடையும் என்பதை கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தன்னுடைய வாழ்நாளில் பெரும் பகுதியை போராட்டமாக கொண்டவரே, தன்னுடைய முதல் காலடி தடத்தை சிக்கலிலே வைத்து பல சிக்கல்களை தீர்த்தவரே, மருத்துவம் படிக்காமலேயே பல நோயாளிகளை குணப்படுத்திய எங்கள் பாசமிகு தலைவரே, அவர்களுக்கு தென்சென்னை மாவட்டம் சார்பாக பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். பல பெண்களுக்கு முன்னுதாரணமாகவும் பல வழக்கறிஞர்களுக்கு முன்னுதாரணமாகவும் சட்ட மேமதியாக விளங்கி வரும் பாசமிகு பொதுச் செயலாளர் அவர்களுக்கு பணிவான வணக்கங்கள். இளைஞர்களின் முன்னோடியாகவும் மது பழக்கத்திற்கு எதிராகவும் சென்ற வருடம் சிறந்த மருத்துவருக்கான விருதை பெற்றுமான மாநில இளைஞரணி தலைவர் மருத்துவர் அண்ணன் வியங்கோ பாண்டியன் அவர்களுக்கு பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். மாநில மகளிர் அணி தலைவர் அவர்கள் கட்சிக்கு வந்த பின்புதான் கழகத்தினுடைய செயல்பாடுகள் துரிதமாக செயல்பட்டு வருகிறது. அவர்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். கடந்த 25 வருடங்களாக தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் தமிழக மக்கள் நலனில் இதுவரை எந்த சமரசமும் செய்து கொண்டது கிடையாது. தலைவர் அவர்கள் இதுவரை எந்த விஷயத்திலும் வளைந்து நெளிந்தது கொடுத்ததும் கிடையாது. அவர் ஒன்றா இரண்டா கடந்த 30-45 வருடங்களாக பொதுமக்களுக்காக தன் வாழ்நாளை அர்ப்பணித்தவர். சுருக்கமாக கூற வேண்டுமென்றால் அரசும் அதே நேரத்தில் காவல்துறையும் அதே நேரத்தில் எதிரிகளும் துரோகிகளும் உட்பட்ட அனைவரையும் சமாளித்து இன்று வரை அடக்குமுறைக்கு எதிராக தன்னுடைய வாழ்நாளை பெரும்பகுதியை செலவிட்டார் நம் தலைவர். அவர் ஒவ்வொரு கிராமமாக சென்று தேவேந்திர குல மக்களுக்கு எதிராக செயல்படுத்தப்படும் அடக்குமுறைகளை கண்டு பொங்கி எழுந்து மக்களுக்கு ஒரு புதிய ஒரு நம்பிக்கை விதைத்தவர் நம் தலைவர். இன்று அனைவரும் தென் தமிழகத்திலே சகஜமாக பழகி சாதி வேறுபாடுகளை மறந்து ஒரு தாய் பெற்ற பிள்ளைகளாக இருந்து வருவதற்கு காரணம் நமது தலைவர் ஒருவரே. ஆனால் இன்று வந்த பல தலைவர்கள் சும்மா ஒரு 10,000 ரூபாய் போனை வைத்துக்கொண்டு ஒரு கொடியை ஏற்றி ஊர் ஃபுல்லாக வந்து இல்லாத போலதெல்லாம் பொய் பொத்தலாட்டமாக சொல்றாங்க. நம்ம தலைவர் செஞ்சதுல 90% செஞ்சதுல ஒரு 10% செய்யாதவங்களாம் தடியெடுத்தவங்கள தட்டல்காரனாக பொய் பித்தலாட்டங்களை பரப்பிக்கொண்டு அவர்களுடைய செயல்பாடுகள் என்ன பார்த்தோம்னா ஒண்ணுமே கிடையாது. வெறும் இந்த ஆண்ட்ராய்டு போனும் வாய் வார்த்தைகள் முதலீடாக வைத்துக் கொண்டு இன்று பல தலைவர்கள் உருவாகி இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. கண்டிப்பாக 2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழக மக்கள் முன்னேற்ற சார்பாக நமது தலைவர் சட்டமன்றம் செல்வார். அதே நேரத்தில் கூட்டணி கட்சி ஆட்சிக்கு வருவது உறுதி. நமது தலைவர் கண்டிப்பாக மாண்புமிகு அமைச்சராக பதவி ஏற்பது எந்த மாற்று கருத்தும் இல்லை. திராவிட கட்சிகள் என்னவென்றால் மத்தியில் கூட்டாட்சி, மாநில சுயாட்சி, அவர்கள் ஏற்றவாறு சொற்பாடுகளை அழகாக செதுக்குவார்கள். முதல் தடவையாக இந்த வருடம் அந்த கூட்டிலே கல் விழுந்திருக்கிறது. கண்டிப்பாக இவரும் காலங்களில் கூட்டணி கட்சி ஆட்சி அமையும் என்பது எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்தியா முழுவதும் அனைத்து மாநிலங்களிலும் கூட்டணி கட்சி ஆட்சி நடைபெறுகிறது. தமிழ்நாட்டில் மட்டும்தான் அந்த இதுவரை இல்லை. ஆனால் 2026 கண்டிப்பாக இந்த சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக மாறும். 2024 சென்ற வருடம் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தல் நமக்கு ஒரு பாடமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இங்கே இருப்பவர்கள் அனைவருமே சத்தியனாக போராடி இருக்கிறோம். இனி வரும் காலங்களில் சாணக்கியனாக இருந்து அரசியல் நுணுக்கங்களை கற்றுக்கொண்டு இந்த திராவிட கூட்டத்துக்கு எதிராக நமது வலிமையை பறைசாற்ற வேண்டும். அனைத்து கட்சியிலும் சில சில உட்கட்சி பூசல் இருக்கதான் செய்கிறது. ஒரு தாய் பெற்ற பிள்ளைகள் தலைவர் அடிக்கடி சொல்வார், நாம் எல்லாம் ஒரு தாய் மக்களாக சிறு சிறு சச்சரவுகளும் பூசல்களும் மறந்துவிட்டு தலைவருக்காக வேலை செய்வோம். தலைவர் வெற்றி பெற்றால் நாம் வெற்றி பெறுவோம், நாம் வெற்றி பெற்றால் தலைவர் வெற்றி பெறுவோம் என்பதை மட்டும் கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இங்கு இந்த பொதுக்குழு கூட்டத்திற்கு அனைத்து மாவட்டங்களிலிருந்தும் தமிழகம் மொத்தமாக எல்லா மாவட்டங்களிலிருந்தும் வந்த அனைவருக்கும் வருக வருக என வரவேற்கிறேன். முதல்ல இந்த பொதுக்குழு கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானமானது தலைவர் அவர்கள் மீண்டும் தலைவராக பதவியேற்றதற்கு வாழ்த்துக்களையும், அன்னியார் அவர்கள் மீண்டும் பொதுச் செயலாளருக்கு வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் இந்த பொதுக்குழு வாயிலாக வருகிற சட்டமன்ற தேர்தலில் அனைவரும் ஒன்றுபட்டு செயல்பட வேண்டும். தலைவர் என்ன சொல்கிறாரோ அதன் வழியிலே நடப்போம் என்பதை சென்னை புறநகர் மாவட்டம் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
தீண்டாதோர் இனம் என்று தெருவெல்லாம் நாயாக, வேண்டாத குலத்தோரால் விரட்டப்பட்ட பொய் வழக்குகளால் சீரழிந்த எம்மை எம் இனம் சீரழித்தாலும் என் சமூக மக்களை விட்டு ஒருபோதும் அகலேன் என்பதை சொன்னதோடு மட்டுமல்லாமல் இன்று வரை தன் இனத்திற்காக மட்டுமே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய எம் இனத்தினுடைய நீண்ட நெடிய நிகழ்கால ஒற்றை வரலாறு தலைவர் தமிழின வேந்தர் அவர்களே, கழகத்தினுடைய காவல் தெய்வம், கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் பெருமதிப்பிற்குரிய வழக்கறிஞர் அன்னியார் அவர்களே, இளைஞர்களின் ஏற்றமிகு எழுச்சி நாயகன் இளைய வேந்தர் மருத்துவர் திரு வியங்கோ பாண்டியன் அவர்களே, மாநில மகளிர் அணி தலைவி வினோலினி நிவேதா பாண்டியன் அவர்களே மற்றும் மாநில துணை பொதுச் செயலாளர்களே, மண்டல செயலாளர்களே, இங்கே பெருந்திரளாக கூடியிருக்கக்கூடிய தேவேந்திரகுல வேளாளர் சொந்தங்களே, மாவட்ட தலைவர்களே, மாவட்ட செயலாளர்களே, உங்கள் அனைவருக்கும் நான் சார்ந்த சிவகங்கை வடக்கு மாவட்டத்தின் சார்பாக முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தேவேந்திரகுல வேளாளர்கள் இந்த தமிழகத்திலே 1.5 கோடிக்கு மேல் இருக்கிறார்கள். அதே அளவு இந்த சமுதாயத்தின் தலைவர்களும் 1.5 கோடி இருக்கிறார்கள். நேற்று வந்தவர்களெல்லாம் தலைவர்கள், வாட்ஸ்அப்பிலே வாழ் வீசுகிறார்கள். என் தலைவருடைய போராட்டம் என்ன? அரை நூற்றாண்டு கால போராட்டம். அந்த போராட்டத்தை அவர் இணையதளத்திலே நடத்தவில்லை, களத்திலே இறங்கி போராடி இந்த சமூகத்தின் எழுச்சியை பெற செய்த புரட்சியாளர் தலைவர் தமிழினவேந்தர் அவர்கள். அவர்கள் மீண்டும் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவன தலைவராக பொறுப்பேற்றதற்கு சிவகங்கை வடக்கு மாவட்டத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக பெருமதிப்பிற்குரிய வழக்கறிஞர் அன்னியார் அவர்கள் மீண்டும் பொதுச் செயலாளராக பொறுப்பேற்றதற்கு தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் சிவகங்கை வடக்கு மாவட்டத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தலைவரை போலவே நாம் தலைவராக வேண்டும் என்ற ரீதியிலே செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் ஒரு சிலர்கள். வான்கோழி சிறகை விரித்து ஆடுவதால் அது மயிலாகி விடாது. காண மயிலாட கண்டிருந்த வான்கோழி தானும் அதுவாக பாவித்து தன் பொல்லா சிறகை விரித்தால் போல் கல்லாதான் கற்ற கவி. படித்தவரை போல் ஒருவர் நடிக்கவே முடியாது. ஏனால் கல்வி என்பது வேறு. அதனால் நாம் அனைவரும் ஒற்றை தலைமையின் கீழே செயல்பட வேண்டும், தலைவரின் கரங்களை வலுப்படுத்த வேண்டும் என்பதை இந்த மாமன்றத்திலே பதிவு செய்து கொண்டு தேவேந்திரகுல வேளாளர்களை SC பட்டியலிருந்து வெளியேற்றி மக்கள் தொகை அடிப்படையிலே விகிதாச்சார முறையிலே இட ஒதுக்கீடுடன் கூடிய SC பட்டியல் வெளியேற்றத்தை உருவாக்கிட வேண்டும். அதற்கு தலைவரின் கரங்களை நாம் வலுப்படுத்த நாம் அனைவரும் ஓர் அணியில் சேர வேண்டும் என்பதை இந்த மாமன்றத்தில் பதிவு செய்து கொண்டு, வாழ்க தலைவர் தமிழினவேந்தர், வளர்க தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம், ஓங்குக நமது ஒற்றுமை. வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
எங்கெல்லாம் என் சமூகம் பாதிக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் என் கால்கள் பயணிக்கும் என்ற புரட்சியாளர் சேகுவாராவின் வரிகளை தனது வாழ்வியல் சித்தாந்தங்களாக எடுத்துக்கொண்டு தனது வாழ்வின் அரை நூற்றாண்டுக்கும் மேலாக இந்த தமிழ் சமூகத்தின் ஒற்றுமைக்காகவும் தேவேந்திர குல வேளாளர்களின் விடியலுக்காகவும் போராடிய என் உயிர் தலைவன் பே ஜான் பாண்டியன் அவர்களின் பொற்பாதத்தை தொட்டு வணங்கி இந்த காட்டாற்று வெள்ளமாக கரை புரண்டு ஓடிக்கொண்டிருந்த இந்த இளைஞர் கூட்டத்தை சட்டத்தின் வழியாக இந்த சமூகத்தை அரசியல் வழிநடத்த வேண்டும் என்ற ஒரு கோரிக்கைக்காக, இந்த இளைஞர்களை பாதுகாக்க வேண்டும் என்ற முதன்மை கோரிக்கைக்காக எங்களை எல்லாம் வழிநடத்தி செல்லும் சட்ட தாரணி அன்னியார் வழக்கறிஞர் ஜா பிரிசிலா பாண்டியன் அவர்களை வணங்கி தேனி மேற்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக எனது சிறு உரையை தொடங்குகிறேன். ஒன்றே ஒன்றை மட்டும் இந்த மேடையில் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். தலைவர் தமிழின வேந்தர் அவர்கள் தேனி மாவட்டத்திற்கு சுற்றுப்பயணம் வருகை தந்த போது நான் எனது தாயின் கருவறையில் அவர்களது மகனாக இருந்தேன். ஆனால் இன்று அவரது காலடியில் தலைவரின் மாணவனாக இந்த மேடையில் நிற்பதற்கு ரொம்ப பெருமைப்படுகிறேன். தலைவர் தமிழின வேந்தர் அவர்கள் இந்த சமூகத்திற்காகவும் தமிழ் சமூகத்தின் ஒற்றுமைக்காகவும் பல்வேறு கட்டமான போராட்டங்களை முன்னெடுத்து இன்று எனக்கு முன்பாக பேசிய மாவட்ட செயலர் கூறியபடி இந்த பட்டியல் வெளியேற்றத்தை நிறைவேற்ற வேண்டும் என்றால் அது தமிழின வேந்தர் ஒருவரால் மட்டுமே முடியும். அது அனைத்து சமூக தலைவர்களை இணைத்து செய்வார் என்ற இந்த மேடையில் பேச வாய்ப்பளித்த தமிழின வேந்தர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த பொதுக்கூட்டத்தில் இருக்கக்கூடிய 3000 நபர்களால் இன்று மீண்டும் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டீர்கள். ஆனால் எதிர்வரக்கூடிய 2026 தேர்தலில் 2 லட்சம் வாக்காளர்களால் நீங்கள் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்படுவீர்கள். அதற்கு தேனி மேற்கு மாவட்ட கழகம் உறுதுணையாக நின்று செயலாற்றுவோம் என்று நல்வாய்ப்பு அளித்த தலைமை கழகத்துக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அரசியல் விடுதலையே சமூக விடுதலை. அரசியல் உனக்கும் எனக்கும் சமம் என்றால் ஏன் உழைக்கின்ற மக்களுக்கு மட்டும் எட்டாக்கனியாக இருக்கிறது என்று அனைத்து சமூக மக்களையும் அரசியலில் தலை நிமிர வேண்டும் என்று தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் என்ற கட்சியை ஆரம்பித்து அரை நூற்றாண்டு காலமாக கரடு முரடான பாதைகளை கடந்து தன் சமூக மக்களுக்கு மட்டுமல்லாமல் அனைத்து சமூக மக்களுக்கும் சமபங்கு அரசியல் வேண்டும் என்ற நோக்கோடு எங்களை எல்லாம் வழிநடத்திக் கொண்டிருக்கும் தமிழர்களின் தாய் தலைவர், தமிழ் சமூகத்தின் தங்க தலைவர், ஏழைகளின் இதய துடிப்பு, எதிரிகளின் சிம்ம சொப்பனம், நான் போற்றி வணங்கும் மனித கடவுள், என் குல தெய்வம், தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிறுவன தலைவர் தமிழக வேந்தர் தளபதி டாக்டர் பி ஜான் பாண்டியன் MA அவர்களை இன்று மாநில பொதுக்குழு கூட்டத்தில் ஏகமனதாக தலைவர் என்ற ஒரு ஒற்றை கோரிக்கையோடு ஏற்றதற்கு தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் தேனி கிழக்கு மாவட்டம் சார்பாக நெஞ்சார்ந்த வரவேற்பையும் நன்றியும் தெரிவித்துக் கொண்டு, பெண்களின் பாதுகாவலர், அனைத்து பெண்களும் அரசியல் சம பங்கு வைக்க வேண்டும் என்று இரவு பகல் பாராமல் எங்களை எல்லாம் வழிநடத்திக் கொண்டிருக்கும் சட்ட அரசியார், தமிழ்நாடு புதுச்சேரி பார் கவுன்சில் நிர்வாக குழு தலைவர், மத்திய அரசு வழக்கறிஞர், மாநில பொதுச் செயலாளர் மாண்புமிகு அம்மா டாக்டர் ஜா பிரிசிலா பாண்டியன் MA அவர்களை வணங்கியும், இளைஞர்களின் எழுச்சி நாயகன் இளையவேந்தர், இக்கழகத்தில் இளைஞர்களை ஊக்குவிப்பேன் என்று எங்களை எல்லாம் வழிநடத்திக் கொண்டிருக்கும் இளைஞர்களின் இளவரசர் மருத்துவர் ஜா வியகோ பாண்டியன் அவர்களை இந்நல்ல நேரத்தில் வணங்கியும், பெண்களின் பாதுகாவலர், எங்கெல்லாம் பெண்களுக்கு அநீதி நடக்கிறதோ அங்கெல்லாம் தன் கால் தடம் பதித்து அனைத்தையும் தட்டி கேட்டு அனைத்து பெண்களுக்கும் அரசியலில் சம பங்கு வைக்க வேண்டும் என்ற குறிக்கோளோடு கழகத்தை வழிநடத்திக் கொண்டிருக்கும் பெண்ணின போராளி மருத்துவர் ஜா வினோலி நிவேதா பாண்டியன் அவர்களையும் வணங்கியும், அதாவது நேரத்தின் அருமை கருதி நான் எனது உரையை நிறைவு செய்கிறேன். இக்கழகத்தில் அனைத்து பகுதிகளிலும் பொறுப்பாளர்கள் உயர்த்தி காட்டுவேன் என்று மிக சிறப்பாக எங்களோடு களப்பணியாற்றிக் கொண்டிருக்கும் மாநில பொருளாளர் திரு நெல்லையப்பன் அவர்களே, சண்முக சுதாகர் அவர்களே, மேடையில் வீட்டிருக்கும் மாநில துணை பொதுச் செயலாளர் அண்ணன் தமிழரசன் அவர்களே, ஏனைய மாநில மண்டல மாவட்ட பொறுப்பாளர்களே, உங்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, தலைவர் தமிழினவேந்தர் அவர்களை தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் கட்சியின் தலைவராக ஏற்றதற்கு தேனி கிழக்கு மாவட்டம் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியையும் வரவேற்பையும் தெரிவித்துக் கொண்டு எனது உரையை முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் மாநில பொதுக்குழு கூட்டத்தின் வாயிலாக நிரந்தர தலைவராக தேர்வு செய்ததற்கு திருவாரூர் வடக்கு மாவட்டத்தின் சார்பில் நன்றியும் நன்றி கலந்த வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். எங்களுடைய நிரந்தர பொதுச் செயலாளர் அவர்களை இந்த கூட்டத்தில் தேர்வு செய்ததற்கு நன்றியும் பாராட்டுகளையும் தெரிவித்துவிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய சார்பாகவும் வேலூர் மாவட்டத்தினுடைய சார்பாகவும் அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கு அமர்ந்திருக்கும் மருத்துவர் ஐயா சின்னையா அவர்களுக்கும், சட்டை மேமேதை அண்ணியார் அவர்களுக்கும், மருத்துவர் அம்மையார் அவர்களுக்கும் வேலூர் மாவட்டத்தினுடைய சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். எங்கெங்கே அடிமைகள் நடக்கின்றதோ அந்த அடிமைக்காக ஒரே ஒரு தலைவர் குரல் கொடுக்க என்று சொன்னால் எத்தனையோ தலைவர்கள் ஏமாற்றிக் கொண்டிருக்காங்க மக்களை.
இன்று அனைத்து சமுதாய மக்களுக்காக, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகவும் அனைத்து சமத்துவத்தின் தலைவருக்காகவும் போராடி கொண்டிருக்கும் ஒரே ஒரு தலைவர் என்று சொன்னால் பீமான்வேல் சேகர் ஐயா அவர்களின் அறியவில்லை. இங்கு அமர்ந்திருக்கும் அவர்தான் விமான் சேகர் உருவாக்கப்படுகிறார். அவரோ ஒரு புரட்சியாளர் தான். இதை தெளிவாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அனைத்து சமுதாயத்தின் மிக வலிமையான தலைவர் மதிப்பிற்குரிய அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்களுக்கு பாதத்தொட்டு வணங்கி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் இந்த மாநில பொதுக்குழு கூட்டத்தில் ஒருமனதாக தேர்வு செய்யப்பட்ட நம் மாண்புரிமையை பெற்றுத்தந்த தலைவர், தன்மான தலைவர் தமிழவேந்தர் அவர்களுக்கு நெல்லை மாநகர மாவட்ட சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் நிரந்தர பொதுச் செயலாளராக தேர்வு செய்யப்பட்ட வழக்கறிஞர், மூத்த வழக்கறிஞர் பாசமிகு அன்னியார் பிரிசில்லா பாண்டியன் அவர்களுக்கும் நெல்லை மாநகர மாவட்டம் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலிலே தலைவர் அவர்களை நம் குரலாக இந்த சட்டசபைக்கு நாம் அனுப்ப வேண்டும். அதற்கு நாம் கடமைக்காக வேலை செய்யாமல் கடமையோடு வேலை செய்ய வேண்டும். தலைவர் அவர்கள் பரமக்குடி சட்டமன்ற தொகுதியிலே போட்டியிட்டு வெற்றி பெற வேண்டும். அதற்காக நாம் முழு மூச்சோடு பாடுபட வேண்டும் என்று கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தலைவர் அவர்களுக்கும் நம்முடைய கழகத்தினுடைய பொதுச்செயலாளர் அவர்களுக்கும் நம்மளை இளைஞர்களை வழிநடத்துகின்ற மாநில இளைஞரணி தலைவர் அவர்களுக்கும் நம்ம மகளிர் அணியை வழிநடத்துகின்ற மாநில இளைஞரணி மாநில மகளிர் அணி தலைவர்களுக்கும் எனது வணக்கத்தை சமர்ப்பிக்கிறேன். தென்காசி நாடாளுமன்ற தொகுதியில் நமக்கு நல்ல ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. அதுபோல இப்பவும் நமக்கு நல்ல ஒத்துழைப்பு தந்து தலைவர் அவர்களை சட்டமன்றத்திலே நம்ம சட்டமன்றத்தில் அமர வைக்க வேண்டும் என்று தென்காசி தெற்கு மாவட்ட சார்பாக வேண்டுகிறேன்.
முதலாவதாக இந்த பொதுக்குழு மூலம் நமது கழக நிறுவன தலைவர் அவர்களை மீண்டும் தலைவர் அவர்களாக தேர்வு செய்வதற்கு திண்டுக்கல் மேற்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்து பொதுச் செயலாளராக தேர்வு செய்யப்பட்ட வழக்கறிஞர் பிரிசிலா பாண்டியன் அவர்களுக்கும் திண்டுக்கல் மேற்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஒரே ஒரு சின்ன கருத்தை மட்டும் சொல்லிட்டு போறேன். ஐயா பாலசுந்தரராஜ் ஐயா தான் அந்த சிவப்பு பச்சை கொடியை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அறிமுகப்படுத்தினாரு. நல்லா கேட்டுக்கோங்க. அவர் அறிமுகப்படுத்தினாலும் ஒவ்வொரு நம்ம சமுதாயம் இருக்கிற கிராமங்கள்ல இந்த கொடியை போய் பட்டொலி வீசி பறக்க செய்யுது நம்மளோட தானே தலைவர் மட்டும்தான். அதே மாதிரி பட்டியல் வெளியேற்றத்துக்கு போராடி அரசாணை வாங்கினது நம்ம தலைவர் மட்டும்தான். அது போல நமக்கு ஒவ்வொரு கோவில்லையும் நமக்கு முதல் மரியாதை கிடைக்கிறது வந்து எல்லா இடத்துலையும் தவிர்த்து இருந்தாங்க. அதை ஒவ்வொரு இடத்துக்கும் போய் வாங்கி கொடுத்தது நம்ம தலைவர் தான். அது போல நம்ம ஒரு முறை தலைவரை சட்டமன்றம் அனுப்புனா நம்ம சமுதாயம் அதிகாரத்தை பெறும் என்பதை மட்டும் சொல்லி தலைவர் அவர்களை 2026 சட்டமன்றம் அனுப்புறதுக்கு திண்டுக்கல் மேற்கு மாவட்ட கழகம் மிக தீவிரமா வேலை பார்க்கின்றதை சொல்லி தலைமை கழகம் மீடும் பணியை செவ்வனே செய்வோம் சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி வணக்கம்.
சாதனைகள் பல புரிந்து சரித்திரம் படைத்து வரும் சரித்திர நாயகரே, நம் சமுதாய மக்களுக்கும் சரி, நம் கட்சியினருக்கும் சரி, தாங்கள் பெற்றுத்தந்த வெற்றிகள் பல இன்று இந்தியாவின் ஆளுமைகள் பலராலும் பாராட்டப்பட்டு நாங்களெல்லாம் அன்போடும் பெருமையோடும் போற்றுகின்ற கழகத்தின் நிறுவனர், மீண்டும் கழகத்தின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட நம்மையெல்லாம் ஆளுகின்ற தானை தலைவர் தமிழின வேந்தர் அவர்களே, நமது கழகத்தின் பொதுச் செயலாளர் என்ற பெரும் பொறுப்பை ஏற்று எங்களை எல்லாம் நல்வழியில் நடத்தி வரும் எங்கள் வழிகாட்டியே, தன்னிகரில்லா தலைவி, தலைவருக்கு ஏற்பட்ட அநீதியை எதிர்த்து போராடி நீதியை பெற்றுத்தந்த கலியுக சாவித்திரியே, எங்களின் கலங்கரை விளக்கமே, கழகத்தின் பொதுச் செயலாளர் அம்மையா அவர்களே, புலிக்கு பிறந்தது பூனையாகாது என்பதற்கேற்ப இளம் வயதிலேயே இந்த இயக்கத்தின் பெரும் பொறுப்பை ஏற்று திறம்பட செயலாற்றி வரும் இளைஞர்களின் வழிகாட்டிய இளைஞர்களின் தலைவர் மருத்துவர் ஐயா வேங்கோ பாண்டியன் அவர்களே, ஒரு கட்சியிலும் சரி, ஒரு மாபெரும் இயக்கத்திலும் சரி, ஒரு குடும்பத்திலும் சரி, மகளிர் பொறுப்பு மிக மிக முக்கியம் என்பதை நிரூபித்து வரும் பொதுச் செயலாளர் வழியில் சிங்க பெண்ணாய் நம் கழகத்தின் மாநில மகளிரணி பொறுப்பை ஏற்று திறம்பட செயலாற்றி வரும் மருத்துவர் நிவேதா பாண்டியன் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் மற்றும் இந்த மாபெரும் பொதுக்குழுவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் நம் தலைவர் அவர்களையும் நமது கழகத்தின் பொதுச் செயலாளர் அவர்களையும் தேர்ந்தெடுமைக்கு, ஒருமனதாக தேர்ந்தெடுமைக்கு நீலகிரி மாவட்டத்தில் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் எங்களது முழு ஆதரவை தெரிவித்துக் கொள்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்வதோடு, மீண்டும் நம் தலைவர் ஒரு அதிகாரத்தில் வந்து சட்டமன்ற உறுப்பினராக வர நீலகிரி மாவட்டம் உங்களை வருக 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 என வரவேற்று எனக்கு பேச வாய்ப்பளித்ததற்கு உங்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என் உயிரினும் மேலான தமிழின வேந்தர் உள்ளிட்ட கழக பொதுச் செயலாளர், மாநில இளைஞரணி செயலாளர், மாநில மகளிரணி செயலாளர், மாநில மகளிரணி தலைவி மற்றும் மாநில நிர்வாகிகள், மற்றும் பொதுக்குழு நிர்வாகிகள், உங்கள் அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை சமர்ப்பித்துக் கொண்டு என்னுடைய கருத்தை நான் இந்த மாநில பொதுக்குழுவில் பதிவு செய்கிறேன்.
வருகின்ற 25வது ஆண்டு தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வெள்ளி விழா ஆண்டாக ஒரு மாநாடு நடத்த வேண்டும். அந்த மாநாடுக்கு முன்னேற்பாடாக இந்த சென்னையிலே இந்த நேரத்திலே மாநில பொதுக்குழு கூட்டம் மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அனைத்து நிர்வாகிகளும் முழு ஒத்துழைப்பு கொடுத்து இந்த கூட்டத்திற்கு அனைவரையும் அழைத்து கொண்டு வந்து இந்த கூட்டத்தை மிக சிறப்பாக நடத்தி கொடுத்து கொண்டிருக்கிற உங்கள் அனைவருக்கும் இதுபோல் வருகின்ற நாம் மாநாடையும் மாநில மாநாடையும் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வெள்ளி விழா மாநாடாக மிக சிறப்பாக நடத்த வேண்டும், நடத்தி கொடுக்க வேண்டும். மாநில நிர்வாகிகளும் மற்றும் நம்ம கழக தோழர்களும் கிளைக்கழக தோழர்களும் ஒன்றிய கழக செயலாளர்களும் ஒன்றிய தலைவர்களும் மற்ற நிர்வாகிகளும் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து இந்த மாநாடை மிக சிறப்பாக நடத்தி கொடுக்க வேண்டும் என்று இந்த நல்ல நேரத்திலே கேட்டுக்கொண்டு தலைவர் அவர்களை மீண்டும் நிரந்தரமான தலைவராக தேர்ந்தெடுத்தமைக்கு விருதுநகர் மாவட்டத்தின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நிரந்தர கழக பொதுச் செயலாளர் அவர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.